சிவாய நம. சேய்த்தொண்டர் முருகம்மையார். தெய்வம் உண்டு என்பவர்களுக்கும் இல்லை என்பவர்களுக்கும் அவரவர் நம்பிக்கைதான் காரணம். அதை தான் கண்ணதாசர் தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வேறும் சிலைதான், உண்டு என்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை என்று ஒரு பாடலில் எழுதியிருப்பார். நம்பிக்கைதான் அனைத்திற்கும் காரணம். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வளர்ந்த அடியார்களுடைய கதைகள் பார்க்கும்போது நாமும் இறைவன் மேல் நம்பிக்கை வைத்தால் அவன் திருவடி பாதையை அடையலாம். நம்ம முருகம்மையார் கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். திருவள்ளுவர் மாவட்டம் சிறுவாபுரியில் வாழ்ந்த பெண் அடியார். இன்பத்திலும் துன்பத்திலும் முருகனையே போற்றி வந்தவர். அவனால் வெட்டப்பட்ட கரம் முருகனால் மீண்டும் சேர பெற்று குணம் பெற்ற அருளாளர். திருப்பேரூர் சன்னதி முறையில் புகழப்பெற்ற சேத்தொண்டர். அதாவது சோழவள நாட்டில் உள்ள முருகன் தலம் ஒன்றில் வேளாளர் குலத்து தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். முருகனையே தங்கள் குலதெய்வமாக கொண்ட இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நெடுநாட்கள் இல்லாமல் இருந்து வந்தது. அப்போது அவர்கள் வீட்டுக்கு வந்த ஒரு மகான் ஒருவர், முருகன் அருளால் உங்களுக்கு விரைவில் குழந்தை பிறக்கும், அக்குழந்தை முருகன் அடியாராகவே திகழும் என்று கூறினார். அதை கேட்டு உள்ளம் மகிழ்ந்த அந்த தம்பதியினர் முருகன் அருள் வேண்டி சஷ்டி விரதம் இருந்து பல்வேறு முருகன் ஆலயங்களை வழிபட்டு வந்தனர். அதன் பலனாக இவர்களுக்கு அழகிய ஒரு பெண் குழந்தை பிறந்தது. முருகன் அருளால் பிறந்த குழந்தைக்கு முருகம்மை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். முருகம்மை இளம் பருவத்திலேயே முருகன் ஆலயம் செல்வதும் முருகனை போற்றும் பாடல்கள் பாடுவதும் என தீவிர முருக பக்தியாக திகழ்ந்து வந்தார். எதை பேச தொடங்கினாலும் அதற்கு முன்னால் முருகா என்ற வார்த்தையை சொல்வது அவரது வழக்கமாகவே இருந்து வந்தது. இந்நிலையில் அவர்கள் பருவம் அடைந்தார். திருமணம். இவர்களுக்கு திருமணம் முடிக்க பெற்றோர் விரும்பினர். ஆனால் அவரது தீவிர பக்தி அறிந்த எவரும் அவரை மணம் முடிக்க முன்வரவில்லை. நெருங்கிய உறவினர்கள் கூட ஒதுங்கி நின்றனர். ஒரு கட்டத்தில் இவர்கள் குலத்திலேயே தாய் தந்தையர் இருந்த ஒரு நல்ல மணமகன் கிடைத்தான். முருகம்மைக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லை என்றாலும் பெற்றோரின் விருப்பத்திற்கிணங்க திருமணத்திற்கு சம்மதித்தார். அவர்கள் திருமணமும் இனிதே நடந்தேறியது. கணவனோடு முருகம்மை தனி குடித்தனம் நடத்த தொடங்கினார்.
அவர்கள் வீட்டின் பக்கத்தில் முருகன் என்ற இளைஞன் குடியிருந்து வந்தான். முருகம்மையின் உறவினர்களுள் பலர் அத்தெரு தெருவிலேயே குடியிருந்தனர். முருகம்மை எவரிடம் பழகாது முருகனுடைய நாமத்தை மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருந்ததால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவள் மீது பொறாமை கொண்டிருந்தனர். அவளை பழி தீர்க்கும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தனர். முருகம்மை எப்போதும் முருகா முருகா என்று உச்சரித்த வண்ணமே இருந்தாள். பக்கத்து வீட்டு இளைஞனோ தன் மீது உள்ள நாட்டத்தினால் அவர்கள் இவ்வாறு நடந்து கொள்வதாக தவறாக எண்ணிக்கொண்டிருந்தான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய அக்கம் பக்கத்து பெண்கள் அவளை பற்றி அவள் கணவனிடம் இல்லாததையும் பொல்லாததையும் கூறினார். முருகம்மையின் ஒழுக்கத்தின் மீது அசையாத நம்பிக்கை கொண்டிருந்த கணவன் எதையும் பொருட்படுத்தாமல் இருந்து வந்தான். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்ற பழமொழிக்கேற்ப ஒரு சூழ்நிலையில் முருகம்மையின் கணவனுக்கு மனதில் சந்தேக புயல் வீசத் தொடங்கியது. முருகம்மையிடம் இனி முருகா முருகா என்று கூறுவதை விட்டுவிடு என்று கண்டித்தான். ஆனால் முருகம்மையோ கணவன் வீட்டில் இருக்கும் வரை முருகா என்பதை மனதிற்குள்ளும் அவன் வெளியே சென்றதும் வாய் விட்டு சொல்லிக் கொண்டிருந்தான். இவ்வாறு ஒரு சமயம் முருகா முருகா என்ற அன்போடு உச்சரித்துக் கொண்டிருக்க பக்கத்து வீட்டு பாதகன் முருகன் அவள் வீட்டிற்குள் வந்துவிட்டான். அதே நேரத்தில் அவளது கணவனும் வீட்டுக்கு வந்துவிட வீடு அல்லோலகப்பட்டது. கோபத்தில் கணவன் அருகில் இருந்த கத்தி எடுத்து முருகம்மையின் கையை வெட்டி வீழ்த்தினான். ரத்தம் வெள்ளம் என பீறிட்ட நிலையிலும் முருகா முருகா என்று கூறி புலம்பினான். இதற்குள் ஊரே கூடிவிட்டது. அந்த நொடியே முருகப்பெருமான் வேலோடும் மயிலோடும் தன் துணைவியரிடம் காட்சி தந்து வெட்டுண்ட அவளது கரத்தை எவ்வித சேதாரமுமின்றி பழைய நிலைக்கு ஆக்கினார். இதை கண்டு அவள் கணவனும் ஊராரும் வியந்து நின்றனர். அப்போது முருகப்பெருமான், அம்மையே, நீ என் மீது வைத்த அன்பை கண்டு மகிழ்ந்தேன். இனி நீ என்னை வந்தடைந்து என்னுடைய துணைவியாருக்கு பணிபுரிந்து வாழ்வாயாக என்று அருளினார். இதனால் பேரானந்தம் அடைந்த முருகம்மை, இறைவனே, எனக்கு ஒரு வரம் வேண்டும், என்னுடன் என் கணவனுக்கும் அந்த பாக்கியத்தை அருள வேண்டும் என்று கேட்க, முருகப்பெருமான், உனது மன்னிக்கும் திறனை கண்டு மகிழ்ந்தோம். பூவோடும் சேர்ந்த நாரும் மனம் பெறும் என்பது போல உன் கணவனுக்கும் அதே பாக்கியத்தை அளிக்கிறோம் என்று அருள் புரிந்தார். இச்சம்பவம் திருவள்ளுவர் மாவட்டம் ஆரணி பெரியபாளையம் அருகே உள்ள அர்ச்சனை திருப்புகழ் பெற்ற தலமான சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய திருத்தலத்தில் நிகழ்ந்தது. அத்தகைய சிறப்புமிக்க அப்பெண்மணியை நினைத்து நாம முருகன் அருளை பெற்று அவன் திருவடியை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம்.